ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஆஃப்டர் லாங் கேப் ஒரு செவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு துருக்கு, எயிட் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயி ஆயிடுச்சு. நான் இப்போ கிளினிக் போக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே என்னோட கிளினிக். அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டாக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா வந்தாங்க.
பேஷண்ட் யாரும் வரலையா?
இத்த சைடு வீட்டில் இருக்கிறவங்க வந்தாங்க.
ஆ ஓகே.
செக் பண்ணி பார்த்தேன், நூறு பர்சன்ட் வந்துச்சு,
ஆ ஓகே. நூறு பர்சன்ட்னு வந்துச்சா?
அஞ்சு பர்சன்ட் வந்துச்சு.
சரிப்பா, ஓகே. இந்த
டாக்டர் புட்டி பால் மாதிரி இருக்காங்க.
டாக்டர் புட்டிப்பால்.
இங்க பாருங்க, இதுலயே பாருங்க, உங்களுக்கே தெரியும். நிறைய பேருக்கு
Priyanka ஹலோ.
ஹாய்.
அஞ்சு நிறைய பேருக்கு அஞ்சு பேருக்கு செக் பண்ண.
அப்படியா? ஓகேப்பா டாக்டர் புட்டிப்பால்.
புட்டி பாலா
இந்த ஸ்டெதஸ்கோப் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த ஸ்டெதஸ்கோப் எதுக்கு? இந்த பெரிய டென்டிஸ்டுக்கும் ஸ்டெதஸ்கோப்புக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக ஸ்டெதஸ்கோப் யூஸ் பண்றீங்க?
நான் கிளினிக்ல பிபி பார்க்கும் போது நான் மேனுவலாக தான் நான் பார்ப்பேன். ஸோ எனக்கு வந்து ஸ்டெத்தஸ்கோப் தேவை. அதனால நான் ஸ்டெத்தஸ்கோப் வச்சு தான் நான் பிபி பார்ப்பேன் பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்கும்.
ஓகே, நம்ம டென்டிஸ்ட் டே அன்னைக்கு ஸ்டெதஸ்கோப் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எவ்வளோ கமெண்ட், டென்டிஸ்டுக்கு ஸ்டெதஸ்கோப்புக்கு என்னப்பா சம்பந்தம்?
என் ஃப்ரெண்டு கூட டென்டிஸ்ட் தான், அவளும் பொங்கியிருந்தா அந்த கமெண்ட்ல.
பொங்கி எழுந்துட்டாங்க.
யார் ஏன் யூஸ் பண்ணக்கூடாதா டென்டிஸ்டா இருக்கிறவங்க? நாங்கள் கிளினிக்ல வந்து நான் மேனுவலாக தான் பிபி செக் பண்ணுவேன். ஸோ எனக்கு ஸ்டெத்தஸ்கோப் தேவை.
ஓகே,
ம்
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து விடுங்க.
டாக்டர் காதுல வைக்காமலே பாக்குறீங்க டாக்டர்.
கழுத்து
கழுத்து நெரிச்சிருவாங்க போல. காதுல வைக்க சொன்னா கழுத்துல வச்சு.
மூச்சு இழுத்து விடுங்க அப்படி, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க அப்படி, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
இதுக்கு மேல இழுத்தா போயிடுவேன் டாக்டர்.
சரி போதும்.
ரெண்டு பசங்களோட எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. எப்படா எனக்கு கிளினிக் போ, அங்க பாரு கத்திக்கிட்டே இருக்கு பாரு ஒண்ணு.
எப்படா அம்மா கிட்ட வரலான்னு கத்திட்டே இருக்கு.
ஆமா, அதனால வந்து துருவை எங்க அம்மாட்ட விட்டுட்டு ஆ பேசுவோம்.
நான் பேசுவேன். கோயிலுக்கு போகும்போது அவதாரம் கொடுத்த விட்டோம்ல பின்னாடி நம்ம புதுக்காரல, எப்படா பின்னாடி வ முன்னா எப்படா முன்னாடி வரலான்னு கத்துனால
கார்ல ஓகே
ஓகே
கத்திட்டே இருப்பான். ஆமா
பின்னாடி கொடுத்தோன்னே என்னைய வாங்கிட்டீங்களா?
சரி, போதும் போதும் போதும்.
ஓகே, துருவுக்கு செவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எயிட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால துருவை விட்டுட்டு கொஞ்சம் எனக்கும் மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்தேன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பேஷண்ட்ஸோட பேசுறது, அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, எனக்கு என்ன சொல்றதே தெரியல, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல பேசவே முடியல என்னால். அதனால துருவை எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு நான் கிளினிக் போக போகிறேன்.
ஒரு எயிட் மந்த் கேப்புக்கு அப்புறம் வந்து திரும்ப ஒர்க் வந்து கண்டினியூ ரெஸ்யூம் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் போய் பார்க்க போகிறோம்.
ம்
கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா கண்டினியூ பண்ண போகிறோம். இல்லைன்னா திரும்ப ஒரு one or two months back rest.
Back.
இன்னைக்கு வந்து துருவை மேனேஜ் பண்றதுக்கு நானும் Priyanka அம்மா ரெண்டு பேர் போறோம். வெளியே வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ண போறோம் துருவை. Priyanka உள்ள கிளினிக் உள்ள போறா. Because clinic உள்ள வச்சுக்க முடியாது துருவை, இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறதுனால வெளியே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறோம். என்ன இன்னைக்கும் நாளைக்கு இன்னும் ஒரு த்ரீ டேஸ் வந்து Priyanka வந்து மேண்டேட்ரியாக போய் ஆகணும். Because பிரியங்காவோட கலீக் அந்த மேம் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சினால லீவ். ஸோ கிளினிக்கை பார்த்துக்கணும் Priyanka தான். அதனால இந்த மூணு நாள் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ் கன்டினியூ பண்ணலாமா இல்லை நெக்ஸ்ட் டூ மந்த்ஸும் பிரேக் எடுத்துக்கலாமா அப்படின்னு டிசைட் பண்ண போகிறோம். துரு இருக்கிறத பொறுத்து தான் எல்லாமே.
அவன் இருக்கவே மாட்டானே, அதான் பிரச்சனையே.
இது வரைக்கும் இந்த ஃபீடிங் பாட்டில்லாம் துருவுக்கு காட்டினதே கிடையாது. இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக கொஞ்சம் பிரெஸ்ட் மில்க்லாம் பம்ப் பண்ணி இவனுக்கு எடுத்துக்கிட்டு கிளம்புறோம்.
அப்பா, ஜேசன் சாண்ட் வாங்கல, சோனை மாட்டிட்டு கையில வச்சிருக்கிறது வார்த்தனா அதை மாட்டிட்டு.
ஓகே சரி நீ வா.
அவனும் வந்து மண்டை மண்டை அடிச்சுக்க.
என்னடா பண்றீங்க?
பாசம் பொங்கிடுச்சு ரெண்டுத்துக்கு. அவன் பண்ணான்ல, அதனால இவனும் பண்றான்.
எச்சியாக்கிட்டான் மூஞ்சி ஃபுல்லா. இவன் என்ன பண்றானோ அப்படியே டிட்டோவா பண்ணணும். இவன் அவன் எதுவும் பண்ணலடா. சரி ஓகே.
போச்சு. அப்பா தாடியில இருக்க அழுக்கெல்லாம் வாய்க்குள்ள போயிடுச்சு.
ஆமா, மூஞ்சி ரெண்டு அழுக்கெல்லாம் போயிடுச்சு. நக்குறான்.
இவன் பண்ணான்ல.
ஐய் சரி சி போதும்பா போதும்பா.
என்னடா பண்ற?
சாமி கும்பிடும் அழகை எடுத்தேன்.
முதல்ல
சாமி கும்பிடுற அழகை எடுத்தேன். வீடெல்லாம் ஒரே புகை மூட்டமா இருக்குது. வாங்க வெளியே போயிடலாம். மேல என் குடும்பத்தோட கிளம்புவோம்.
வாங்க ஜோடியா போலாம், ஜோடியா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம்.
ஒரு ஆள் வேலைக்கு போறதுக்கு ஒன்பது பேர் போறோம். கார்ல ஜாலியா ஒரு ரைட் போலான்னு பார்த்தா கிளினிக் ரைடு போயிட்டு இருக்கோம் எல்லாரும். வெறும் மடியில உட்காந்துட்டு.
என்ன
இதுதான் அம்மாவோட ஹோட்டலு, சாப்பிடுற ஹோட்டலு.
ஆமா,
தங்க கடையா மாத்திட்டாங்க.
இல்லப்பா, இருக்குப்பா,
கண்ணாடி கடையா மாத்திட்டாங்க.
இருக்கு இருக்கு.
கீழே இருக்கு. ஆ சரி ஓகே போங்க.
மேடம், ஏதாவது டேப்லெட் கொடுங்க மேடம்.
உங்க பல்ல ஃபர்ஸ்ட் முன்னாடி சரி பண்ணிடலாமா? ரொம்ப நாள் கழிச்சு பேஷண்ட்ஸை பாக்குறது அவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
இருக்கட்டும்.
ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டே வாயில நல்லா ரத்தக்கரையோட வந்தாங்களா, அது பட்டுருச்சு லைட்டா.
ஓகே, ஃபேஸ் ஷீல்டு யூஸ் பண்ணிக்கோங்க இனிமேல்.
ம் பண்ணணும்.
நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
பலானா
பனானா கார்ல இருக்கு,
அப்பா எடுத்துட்டு வாப்பா பலானா.
வெளியே தான் உட்காந்து சாப்பிடணும், இங்க உட்காந்து சாப்பிடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் போ.
வெளியே வந்து சாப்பிடணும், இங்கே இன்ஃபெக்ஷன் ஆயிடும். வா. ப்ரிஸ்கிரிப்ஷனா எழுதுங்க எழுதுங்க.
எனக்கு.
டாக்டர் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் பேஷண்ட்ஸ் பார்த்து, முடியல இன்னைக்கு கொஞ்சம்.
ஸோ
போன அன்னைக்கே நிறைய பேர் வந்துட்டாங்களா, ஹாப்பியா.
ஹெவி வசூலா?
அடப்பாவி, ஹாப்பியா இருந்தாலும்
கை கால்லாம் வலிக்கும்ல. ஓகே, ஸோ ஃபைனலி வீட்டுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் கழிச்சு திரும்ப கிளினிக் பக்கம் போயிட்டு வந்தா, ஸோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி அது துருவை பார்த்துக்கிறது தான். ஸோ அதை வந்து நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்து விட்டோம். ஆஹ் ஏதாவது சொல்லணுமா வேற? அவ்வளோதான். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் until then bye from Reality Couple Vlogs.
Bye bye.
Bye.